கொடூரமானது, மனித தன்மையற்ற செயல். நேற்றுக்கு நைட்டு வருது நியூஸ், என்ன தெரியுமா வருது? அந்த பையன் தப்பிச்சு போகும்போது வலிப்பு விழுந்து செத்து போயிட்டான்னு சொல்லி வருது.
வலிப்பு.
அந்த செய்தியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த மக்கள் கொதிச்சுட்டாங்க. திருப்புவனம் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுத்துருக்குறாங்க. வாய்மொழி புகார் மாதிரி சொல்கிறாங்க. முதல்ல சொன்னது என்னென்னா 15 பவுன் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 9.5 பவுன் அப்படின்ட்டு இருக்காங்க. 9.5 பவுனோட இன்னைக்கு மதிப்பு எவ்வளவு? இன்னும் ஒரு 10 லட்ச ரூபா வருமாங்க. அதுக்கு ஒரு கொலையா? அதுக்கு ஒரு கொலையான்னு கேட்குறேன்.
அவங்களுக்கு எங்கிருந்தோ ஒரு பிரஷர் வந்திருக்க போய் தானே தான் வரணும்.
அந்த ப்ரெஷர் யாரு? அதை யார் சொல்லணும்? யார் சொல்லணும்? இந்த கவர்மெண்ட் தானே சொல்லணும். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணுமா இல்லையா? இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு காவல்துறையினர் ஒரு அரசோட கட்டுப்பாட்டிலே இல்லை.
கடந்த கவர்மெண்ட்லயே அதான் நடந்துச்சு, எடப்பாடி கவர்மெண்ட்ல.
அதை சொல்லி தானே நீங்கள் வந்தீங்க. நாங்கள் வந்து அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லிட்டு தானே வந்தீங்க. நீங்களும் அதையே செஞ்சீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா கைது செய்யப்பட்ட அந்த காவல்துறையினரோட குடும்பம் வந்து நடு ரோட்டில் நின்று போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அவங்களோட ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, மேலே இருந்து கொடுத்த அழுத்தத்தினால தான் எங்கள் வீட்டுக்காரர் இந்த மாதிரி செய்கிறாங்கன்னா அப்போ அவங்க தான் சொல்லணும். யார் சொல்லணும்னா அந்த 5 காவலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க பார்த்தியா, அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். ஜெயராஜ் பெனிக்ஸ் விஷயத்தில் அதிமுக எப்படி நடந்து கொண்டதோ அதே போக்கு தான் இந்த கவர்மெண்ட்டு திமுகவும் நடந்து கொண்டிருக்கு. சீர்படுத்துறேன் சீர்படுத்தணும்னா பள்ளிக்கல்வித்துறையை சீர்படுத்தணும் அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வராருல, போக்குவரத்தை சீர்படுத்தணும்னா போக்குவரத்துறை அமைச்சர் வராருல, அப்போ காவல்துறையை சீர்படுத்தணும்னா அப்போ யார் வரணும்?
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக தமிழ் தேசிய சிந்தனையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு எர்னெஸ்டோ அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்களோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டையே ரொம்ப பரபரப்புக்குள்ளாக்கி இருக்குது சமீபத்தில் நடந்த அந்த திருப்புவனத்தில் நடந்த லாக்அப் மரணம். அந்த லாக்அப் மரணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கொடூரமானது, மனித தன்மையற்ற செயல். அதாவது ஒரு மனிதாபிமானம் அப்படிங்கிறது வந்துட்டு செத்து கொண்டிருக்கிறது அப்படிலாம் சொல்லுவாங்களே, அந்த இலக்கியவாதிகள்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இது. கண்டிக்கத்தக்கது மட்டும் இல்லை, தண்டனை கொடுக்கக்கூடியது, வேதனையான ஒரு விடயமாக தான் பார்க்குறேன் நான்.
இந்த சம்பவத்துக்கு பின்னணியில ஏதோ ஒரு காரணம் இருக்க போயிருக்குது அப்படிங்கிறதுனாலதான் அவருக்கு அந்த மரணம் நிகழ்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. என்ன நடந்திருக்குது சார்?
இல்லை, இது ஒரு திருட்டு வழக்குன்னு சொல்லி ஒரு புகார் கொடுக்குறாங்க. ஒரு பெண்மணி வந்துட்டு திருமங்கலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, மதுரை பக்கத்தில் இருக்க திருமங்கலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்துட்டு அவங்க அம்மாவும் இந்த பெண்மணியும் அந்த மடப்புரம் கோயில், அதாவது மதுரையில் வந்து மடப்புரம் கோயிலுங்கிறது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில், மடப்புரம் காளியம்மன் கோயிலுங்கிறது ஒரு பிரசித்தி பெற்ற கோயில்.
காளி கோயில்.
அங்கே வந்துட்டு ஏதோ வேண்டுதலுக்காகவோ எதுக்கோ போயிருக்கிறாங்க. போன இடத்துல இந்த பையன் செக்யூரிட்டி, அது உங்களுக்கு தெரியும். இந்த பையன் காரை அந்த அம்மாவெல்லாம் நிப்பாட்ட முடியல போல் அந்த இடத்துல. அப்போ இந்த பையனுக்கு ஓட்ட தெரில.
ஆக்சுவலாக இந்த பையனுக்கு ஓட்ட தெரியாது, கார் ஓட்ட தெரியாது, காரை வந்து பார்க்கிங் பண்ணிடுங்க அப்படி மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பையன் வந்து அவரோட தம்பியோ யாரையோ கூப்பிட்டு தான் பார்க் பண்ணியிருப்பா அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அவங்களும் கீழே இறங்கியிருக்கிறாங்க. இவங்க போய் பார்க் பண்ணிடுறாங்க. பார்க் பண்ணதுக்கப்புறம் சாவியை அவங்க கையில் கொடுத்துட்றாங்க. இவங்க அதுக்கப்புறம் கோயிலில் போயிட்டு ப்ரேயர்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு போனாங்களா இல்லை போகிற வழியில் பார்த்தாங்களா என்னங்கிறது தெரில. உள்ளே 2500 ரூபா பணமும், முதல்ல சொன்னது என்னென்னா 15 பவுன் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 9.5 பவுன் அப்படின்ட்டு இருக்காங்க. திருப்புவனம் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுத்துருக்குறாங்க. வாய்மொழி புகார் மாதிரி சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமை கொடுத்துருக்குறாங்க. இந்த பசங்களை வந்து விசாரணை பண்ணணும்னு சொல்லிட்டு கோயில்லையும் கேட்டப்போ கோயிலிருந்தே தான் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இந்த பசங்க இந்த பையன் ஒரு கூட இருந்த பசங்களை கோயிலிருந்து தான் அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க.
ம். ம்.
இன்ஸ்பெக்டர் விசாரிச்சுட்டு இல்லை இவங்க எடுக்கலைங்கிறது தெரியுது.
ம்.
ஏன்னா அந்த பசங்க மேலே முன்னாடி எந்த விதமான புகாருமே கிடையாது, எந்த புகாருமே கிடையாது.
ம். ம்.
சரின்னு சொல்லி இந்த பசங்களையும் போங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வந்து இந்த பசங்களை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க.
அதிரடி படைன்னு சொல்லுவாங்களா அவங்கள?
ஆமாம், அதிரடிப்படை, தனிப்படை, அது மாதிரி பேர் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸு அவங்க வந்து இந்த பசங்களை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட இது கிட்னாப் தான்.
ம்.
இந்த பசங்களை வந்து எந்த விதமான புகாரும் இல்லாமல் இந்த பசங்களை வந்து தூக்கிட்டு போகிறது வந்து கிட்னாப்பு. சரி, அப்படியுமே கூட்டு போனாலுமே எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கணும், ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
இது எதுவும் இல்லாமல் யாரோ கொடுத்த ஒரு அழுத்தத்தினால, ஏன்னா இந்த பெண்மணி வந்துட்டு இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம விசாரித்த வரைக்கும் திருப்புவனம் ஸ்டேஷனில் வந்துட்டு சரியான விசாரணை இல்லை, அவங்க ஏதோ காசு எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி மேல் இடத்துக்கு வந்து தகவல் சொல்லி அங்கிருந்து இங்கே மாவட்ட சிவகங்கை மாவட்ட எஸ்பிக்கு இவங்களுக்கு சொன்னதுனால அந்த மேலதிகாரிகளோட அழுத்தத்தினால இந்த பசங்களை வந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
பண்ணதில் இந்த பையனை வந்துட்டு 2-3 இடத்துல கூட்டு போய் அடிச்சிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை கூட்டு போய் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்டு ஃபுல்லாக சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இந்த பையன் உண்மையை சொல்லணுங்கிறக்காண்டி இந்த பையனோட தம்பியவும் அடிச்சிருக்கிறாங்க.
ம்.
தம்பி நம்ம இப்போ உங்களுக்கு தெரியும்ல, தம்பி அடிக்கிறாங்க அப்போயாவது உண்மையை சொல்லணும் அப்படின்னு எடுத்திருந்தானே சொல்ல போகிறான்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த பையன் அந்த ஊருக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கூட போன பசங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரி இவங்க ரொம்ப சித்திரவதை பண்ணுறாங்க, கேட்குறதுக்கும் யாரும் வர மாட்டேன்றாங்க, அப்போ ஊருக்கு போயிடுவோம், அங்கே அடித்தாவாது யாராவது ஊருக்காரங்க வருவாங்க அப்படின்றதுல தான் நான் அந்த அங்கே இருக்குது சார், கோயிலுக்கு பின்னாடி இருக்குது சார் அப்படின்னு சொல்லி இந்த பையன் கூட்டு போயிருக்கிறான்.
ம். ம்.
கூட்டு போனதும் அது மாட்டுக்கொட்டகை. அங்கே வச்சு சார் எனக்கு தெரியாது சார்னு சொன்னோடனே இவங்க கூட கொஞ்சம் கடுப்பாகி அடிச்சிருக்கிறாங்க. அடித்ததில் ஊருக்காரங்களாம் வந்திருக்கிறாங்க. வந்து என்ன இப்படி பண்ணுறீங்கன்னா 2 கேட்டையும் அடைச்சிருக்கிறாங்க. அடைச்சி கொஞ்ச நேரத்துலேயே அந்த பையன் ஒரு இதாகிட்டார். அங்கிருந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி ஃபஸ்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கிறாங்க. அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு சொன்ன உடனே மதுரை ஜிஹெச் ராஜாஜி ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அங்கே இது ஆள் இறந்துட்டாருன்னு சொல்லி தகவல் வருது. இது வந்து ஒரு திருட்டு வழக்கு, சாதாரணது கிடையாது, ஒரு திருட்டு வழக்கு. அப்படின்னாலுமே நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கணும். ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அது கோர்ட்டு பார்த்துருக்கணும். அடிக்கிறதுக்கான ரைட்ஸ் யார் கொடுத்தா? காவல்துறைக்கு அந்த ரைட்ஸ் யார் கொடுத்தா? எதுக்கு இந்த ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு தூரம் மெனக்கிடுற காவல்துறையினர்? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ சமீபத்தில் மதுரையில் முருகன் மாநாடு நடந்த அன்று அந்த சமயத்தில் அந்த பேரலாக மதுரையில் ஒரு மாஜி அமைச்சர் ஒருத்தருடைய வீட்டில் வந்துட்டு கோடிக்கணக்கான ரூபாய் வந்து பறிமுதல் செய்ய, அதாவது திருடு போயிருக்குதுன்னு சொல்லி ஒரு நியூஸு.
ம்.
அதுக்கு உதவியது இந்நாள் அமைச்சர் ஒருத்தர் தான். அதுக்கு அந்த யார் எடுத்துகிட்டு போனா அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சிருக்காங்க. கடைசியில் பார்த்தா அவங்க குடும்பத்தில் உள்ள ஒரு ஆளே தான் அதை பணத்தை வந்து திருடுனதாக ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இது மதுரையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அது யார் என்னங்கிறது தெரியும்.
ம். ம்.
அந்த அமைச்சர் வீட்டில் இதே மாதிரி காவல்துறையினர் கையாள்வாளுங்களா? இதே மாதிரி தூக்கிட்டு போயிட்டு உட்கார வச்சு விடிய விடிய விசாரணை பண்ணுறன்ற பேரில் அடிப்பாங்களா, கை வைப்பாங்களா?
ம்.
ஏன்? ஏன்னா இங்கே கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னா, அதுவும் இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு காவல்துறையினர் ஒரு அரசோட கட்டுப்பாட்டிலே இல்லை.
கடந்த கவர்மெண்ட்லயே அதான் நடந்துச்சு, எடப்பாடி கவர்மெண்ட்லயும்.
அதை சொல்லி தானே நீங்கள் வந்தீங்க. அங்கே அதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி தானேங்க நீங்கள் வந்தீங்க. நாங்கள் வந்து அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லிட்டு தானே வந்தீங்க. நீங்களும் அதையே செஞ்சீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? இப்போ சாத்தான்குளத்தில் நடந்த சம்பவம், சாத்தான்குளத்தில் நடந்த சம்பவத்தில் அன்றைய முதலமைச்சர் சரியாக செயல்படல. நாங்கள் வந்ததுக்கு பிறகு, வந்த பிறகு இத்தனைக்கும் சொல்லணும்னா, நான் வந்த பிறகு அந்த சாத்தான்குளத்தில் இந்த பென்னிக்ஸ் ஜெயராஜ கொலை செய்தவர்கள் மீது கொலை குற்றவாளிக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்லி தான் நீங்கள் வந்தீங்க. இப்போ அவங்க சொந்தக்காரங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க? அவங்க கெத்தாக வராங்க, கெத்தாக போகிறாங்க, எங்களுக்கு தான் வேதனையாக இருக்குதுன்றாங்க. அப்போ என்ன பண்ணுறது?
அப்ப அவங்க நடவடிக்கை ஒழுங்கா எடுக்கலன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
இது நான் சொல்ல வரல, ஊரே சொல்லுது.
ம்.
சாத்தான்குளத்தில் சம்மந்தப்பட்டவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரே சொல்கிறாங்கங்க. நான் போய் சாத்தான்குளத்தில் போய் பார்த்துட்டா இருக்கிறேன், அவங்க தானே சொல்கிறாங்க. சொல்கிறாங்களா இல்லையா? நியூஸ் வந்துச்சா இல்லையா? அப்புறம் என்ன இதில் இந்த கவர்மெண்ட் இல்லை அந்த கவர்மெண்ட் இல்லை. இது வந்து இந்த கவர்மெண்ட்டில் வந்து என்ன பிரச்சனைனாங்க, கண்ட்ரோலே இல்லைங்க.
காவல்துறையோட கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
எந்த டிபார்ட்மெண்ட்டுமே இவங்க கண்ட்ரோல்லே கிடையாது.
ஆனா கடந்த ஆட்சியிலுமே இதே மாதிரி தானே இருந்தது.
ஒரு ஏங்க இப்போ நான் ஒரு விஷயத்துக்கு வரேங்க. 9.5 பவுனு களவு போயிருச்சுன்றாங்க. 9.5 பவுனோட இன்னைக்கு மதிப்பு எவ்வளவு? இன்னும் ஒரு 10 லட்ச ரூபா வருமாங்க. ஒரு பவுன் என்ன 80,000 82,000 என்னமோன்னு சொல்கிறாங்க.
9.5 பவுனு 10 லட்ச ரூபாய்க்குள்ளே தானே வரும். அதுக்கு ஒரு கொலையா? அதுக்கு ஒரு கொலையான்னு கேட்குறேன்.
அவங்க நடவடிக்கை எடுத்தாகணுன்ற ஒரு நிலைமை இருக்குது இல்ல?
ஏங்க நடவடிக்கை எடுக்கணும்னா கூட்டு போய் எஃப்ஐஆர் போடுங்க, திருட்டு வழக்குன்னு எஃப்ஐஆர் போடுங்க, விசாரிங்க, கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியதானே. உங்களை அடிக்கிறதுக்கு கை வைக்கிறதுக்கான ரைட்ஸ் யார் கொடுத்தா? காவல்துறையினர் இருக்கும்போது யார் கொடுத்தா? அந்த காவல்துறையினர் எப்போ கை வைக்கணும்? ஒருத்தர் மேலே எப்போ கை வைக்கலாம்? குற்றவாளியாகவே இருந்தாலும் சரி, ஒருத்தன் கொலைகாரனாகவே இருந்தாலும் சரி, அவன்கிட்ட ஆயுதம் இருந்துச்சுன்னா அவனை தன்னை தற்காத்து கொள்வதற்காக அந்த ஆயுதத்தை பிடுங்குவதற்கான வேலைகளை செய்யலாம். இதுதான் சட்டம். ஒன்றுமே இல்லைன்னா அவனை கூப்பிட்டு விசாரிக்க தாங்க செய்யணும். நீ விடிய விடிய அடிப்பியா நீ? அப்படி விடிய விடிய அடிக்கிறதா இருந்தால், இப்போ நான் சொன்ன அந்த முருகன் மாநாடப்ப ஒரு நடந்துச்சுல, அதே மதுரையில் தானே நடந்துச்சு. மதுரைக்கும் திருப்புவனத்துக்கும் பெரிய ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. அது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. இங்கே இருந்து எங்கள் ஊர்லேருந்து விராகனூர் தாண்டோம்னா திருப்புவனம்.
திருப்புவனம் வந்துடும்.
பெரியார் பேருந்து நிலையத்திலேருந்து 15 கிலோமீட்டர் என்னமோ அது. சரியா? அந்த இதில் தானே நடக்குது. இது போக எத்தனையோ நடக்குது. அத்தனை பேர் பெரிய பெரிய ஆளுங்க வீட்டிலலாம் இதே மாதிரி தான் நீங்கள் காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறாங்களா? இது
அவங்களுக்கு எங்கிருந்தோ ஒரு ப்ரெஷர் வந்திருக்க போய் தானே இருந்து அவங்களுக்கு வந்திருக்கும்.
அந்த ப்ரெஷர் யார்? அதை யார் சொல்லணும்? யார் சொல்லணும்? இந்த கவர்மெண்ட் தானே சொல்லணும். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணுமா இல்லையா?
உயரதிகாரிகள்ட்ட இருந்து வந்ததுன்னு சொல்றாங்க.
உயரதிகாரி, அந்த உயரதிகாரி யார்? அது ஐஏஎஸ்ஆ, ஐபிஎஸ்ஆ, தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு அதிகாரிட்டிருந்து வந்ததுன்றாங்க. இப்போ என்ன, இப்போ இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா பாதிக்கப்படுறது யார்? இந்த பசங்க, இந்த அஜித்குமார் அவங்க குடும்பம் இதாக இருக்குது. இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கைது செய்யப்பட்ட அந்த காவல்துறையினரோட குடும்பம் வந்து நடு ரோட்டில் நின்று போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அவங்களோட ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, மேலே இருந்து கொடுத்த அழுத்தத்தினால தான் எங்கள் வீட்டுக்காரர் இந்த மாதிரி செய்கிறாங்கன்னா, அப்போ அவங்க தான் சொல்லணும். யார் சொல்லணும்னா அந்த 5 காவலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க பார்த்தியா, அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். கொடுக்கறதுக்கு இந்த அரசு அவங்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுக்கணும். கொடுக்குமா? கொடுக்காது. ஏன்னா இன்னைக்கு அந்த மாவட்டத்தோட எஸ்பியை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்கிறாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. அதையே ஜட்ஜு கூப்பிட்டு கண்டிச்சிருக்கிறார். ஏன் ஃபேஸ் பண்ண வேண்டியதானே, எதுக்கு இது பண்ணுறீங்க அப்படின்னு. ஸோ ஜெயராஜ் பெனிக்ஸ் விஷயத்தில் அதிமுக எப்படி நடந்து கொண்டதோ அதே போக்கு தான் இந்த கவர்மெண்ட்டு திமுகவும் நடந்து கொண்டிருக்கிறது.
அப்ப ரெண்டு கவர்மெண்ட்டுமே, ரெண்டு கவர்மெண்டா இருந்தாலும் சரி, எந்த கவர்மெண்டா இருந்தாலும் சரி, காவல்துறை சித்திரவதைகளுக்கு எதிராக வந்த மாதிரியே தெரியல இல்ல.
இது அது வராதுங்க.
அப்ப வராதுன்னா அப்ப யாருடைய பிரச்சனை அது?
யாரோட பிரச்சனை? அரசு தான் பிரச்சனை. அதுதான் திராவிட மாடலு. உங்கள் திராவிட மாடலோட லட்சணமே அதானே. இதில் இதை நீங்கள் ஒத்துக்கோங்க.
இதுக்கு எப்படி திராவிட மாடல சொல்ல முடியும்? இல்ல, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் 150 வருஷமா இருக்குதுன்னு சொல்லி வரலாறே சொல்லுது.
சரி,
அப்போ அது பிரிட்டிஷ் காலகட்டத்துல இருந்த காவல்துறையினால கூட இப்படி இருக்கலாம், இப்படி ஒரு நிலைமை இருக்கலாம்னு சொல்லலாம்ல.
இதெல்லாம் மாத்திரேன்னு சொல்லிட்டு தானேங்க நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஏங்க இதெல்லாம் மாற்றுவோம், இதெல்லாம் மாற்றுவோம். ஒவ்வொரு சம்பவமும் நடக்கும்போது இரும்பு கரம் கொண்டு நடத்தப்படும். அது யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. இந்த சென்னையில் மெரினா பீச்சில் குதிரை ஓட்டின ஒரு பையன், அந்த பையன் லாக்அப் டெத் நடந்தப்ப 2 விதமான ஸ்டேட்மெண்ட்டு. சட்டமன்றத்திலே ஒரு முதலமைச்சர் தப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. உங்கள் முதலமைச்சர் தானே கொடுத்தாரு, உங்கள் திராவிட மாடல் முதலமைச்சர் தானேங்க கொடுத்தாரு. தப்பான ஸ்டேட்மெண்ட்டு தானே. தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? தெரியும். அப்புறம் என்ன, அப்போ இதெல்லாம் மாற்றுவேன் மாற்றுவேன் மாற்றுவேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே மாற்றாமல் இருக்கிறதா திராவிட மாடல். 150 வருஷமாக காவல்துறை இப்படி தான் இருக்குது, உலகம் பூரா இப்படி தான் இருக்குது. அதில் மாற்று கருத்து கிடையாது. அதிகார வர்க்கம் எளிய மனிதர்களை எப்படி கையாளுகிறது அப்படிங்கிறது உலகம் பூரா இருக்குது. காசு இருக்கிறவனை எப்படி பார்ப்பாங்க, காசு இல்லாதவன்ட்ட எப்படி நடந்துக்கிடுவாங்க, ஜாதி பார்த்து எப்படி அணுகுறாங்க, மதத்தை பார்த்து எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான். நான் அதெல்லாம் மாற்றுவேன்னு சொல்லிட்டு தான் நீ வந்திருக்கிற. நீங்கள் சாத்தான்குளம் சம்பவம் ஜெயராஜ் பெனிக்ஸ் விஷயத்தில் சரியான நடவடிக்கை எடுத்திருந்து அந்த காவல்துறையினருக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுத்திருந்தால் ஒரு சேஞ்சஸ் வந்திருக்குமா, வந்திருக்காதா? ஏன் இன்ன வரைக்கும் பண்ணல?
மாநில அரசு வந்து ஒரு சில விஷயங்களை தாங்க கையாள முடியும்.
ஏங்க காவல்துறை யார் கட்டுப்பாடு சொல்லுங்க?
அரசு கட்டுப்பாட்டுல தான் இருக்கு.
எந்த அரசு கட்டுப்பாடு?
மாநில அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு.
அப்புறம் என்னங்க காவல்துறையினோட மினிஸ்டர் யாருங்க? யாரு? முதலமைச்சர் தானே. அப்புறம் என்ன? நீங்கள் கள்ளச்சாராய நடவடிக்கை ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க சித்தார்த்த. இங்கே நடக்கக்கூடிய எந்த இல்லீகல் விஷயமும் காவல்துறையினருக்கு தெரியாமல் நடக்குமா?
கண்டிப்பா தெரியும்.
கண்டிப்பாக தெரியும்ல. அப்போ அதோட தலைமை யாரு? முதலமைச்சர் தானே. அப்போ அதில் சேஞ்சஸ் கொண்டு வரணும்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? காவல்துறையினருக்கு சேஞ்சஸ் வரணும். சரி, இப்போ பெருசாக சொல்கிறாங்க ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், வேற என்னது டிப்ரெஷனு, உயரதிகாரிகள் கொடுக்குற அழுத்தம் இல்லை.
உயரதிகாரிகள் கொடுக்குற டார்ச்சர்
எந்த துறையில் இல்லைன்றீங்க? எந்த துறையில் இல்லை?
எல்லா துறைகளிலுமே இருக்கு.
மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்னு இருக்கிறாங்க, மருத்துவ பிரதிநிதிகள்.
ம். ம்.
அவங்களுக்கு மன அழுத்தம் இல்லைன்றீங்களா? உங்களுக்கு தெரியும், அவங்க வந்துட்டு ஒரு பைக்கில் போவாங்க, நீட்டாக டிப்டாப்பாக ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, டக்கின் பண்ணியிருப்பாங்க, ஷூ போட்டிருப்பாங்க, டாக்டர்ஸை போய் பார்த்துட்டு வராங்கன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா இருக்கு. ம். ம்.
அவனுக்கு மேலே ஒரு ஏரியா மேனேஜர் இருப்பான், அவனுக்கு மேலே ஒரு ரீஜனல் மேனேஜர் இருப்பான், அதுக்கு மேலே நேஷனல் சேல்ஸ் மேனேஜர் இருப்பான்.
ம்.
அவங்க அழுத்தம் கொடுப்பாங்க, இந்த இவ்வளோ நாள் இந்த மாதம் இந்த சேல்ஸ் என்னாச்சு, இது என்னாச்சு, அது என்னாச்சு, காம்படிட்டர் என்ன, எல்லா துறையிலும் இருக்க தான் செய்யுது. சினி ஃபீல்டில் அழுத்தம் இல்லையா? கோர்ட்டில் அழுத்தம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்த கேஸ் ஏன் இன்னும் முடியலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அழுத்தம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு அழுத்தம் இல்லையா? ஊடகத்தில் அழுத்தம் இல்லையா? இன்னைக்கு டிஆர்பிக்கு என்ன பண்ணலாம், இன்னைக்கு புதுசாக என்ன பண்ணலாம், சமையல் குறிப்புகளில் புதுசாக வித்தியாசமாக யார் என்ன செஞ்சிருக்கிறா, இல்லாட்டி கூமாப்பட்டி இருக்கா, அது ஐலாண்டா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுலேயும் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அழுத்தம் இருக்க தான் செய்யுது. காவல்துறையினருக்கும் அழுத்தம் இருக்க தான் செய்யுதுன்னா அதை களையிறதுக்கு என்ன பண்ணணும்? சொல்லிக்கிட்டே தானே இருக்கிறோம், சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
காவல்துறையினருக்கு அழுத்தம் இருக்கிறது, அதனால் அவர்களே தற்கொலை செய்து கொள்கிறார்கள். மேலதிகாரிகளின் உத்தரவின் பேரால் அவர்கள் அழுத்தத்தினால் அவர்கள் விரைவாக நடவடிக்கை எடுப்பதற்காக இதெல்லாம் பண்ணுறாங்க, வைக்கிறாங்க, எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. அதுக்காக ஒருத்தனை கொல்றதுக்கான அடிக்கிறதுக்கான ரைட்ஸ் எந்த கவர்மெண்ட்டு எந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கொடுத்துருக்காங்க?
நம்ம என்னதான் இப்படி பேசினாலுமே கூட பிராக்டிக்கலா பார்க்கும்போது அந்த காவல்துறை சித்திரவதைகளோ இல்லாமலோ அல்லது காவல்துறை வந்து அடிக்காம விசாரணை பண்றதோ அப்படின்னு நடக்காம இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இது
காவல்துறை வந்து அடிக்காம விசாரணை பண்ணுவாங்க அப்படின்னு எங்கேயாவது நடைமுறையில் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
ஏங்க நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அந்த இதுலேயே தான் இருக்கிறீங்க. அடிக்காமல் பண்ணவங்களாம் அடிக்க அதெல்லாம் மாத்திரேன்னு சொல்லிட்டு தானங்க நீங்கள் வந்திருக்கிறீங்க. இந்த இதெல்லாம்
இல்ல, நாமளும் அதை மாத்தணும்னு தான் சொல்றோம். ஆனா மாத்தணும்னா அது முதலமைச்சர் கையில மட்டுமா இருக்கு?
ஆமாம், அவர் தானங்க இந்த துறையோட மினிஸ்டர். யாருங்க?
துறையோட மினிஸ்ட்ரி வந்து முதலமைச்சரா இருந்தாலும் கூட அவருக்குன்னு ஒரு
ஏங்க ஒரு போக்குவரத்து துறை இருக்குதுங்க. ஒரு போக்குவரத்து துறையில் ஒரு ஊழல் இருக்குது, இல்லாட்டினா தொடர்ச்சியாக இப்போ அந்த அந்த இடத்துல வந்துட்டு ஒரு டிரைவர் சரியில்லை, இல்லாட்டி கண்டக்டர் சரியில்லை, இல்லாட்டி அதில் ஏகப்பட்ட ஒரு புகார் இருக்குது. அது கடைசியாக யார்கிட்ட போய் விழும்? அந்த மினிஸ்டர்கிட்ட தான் விழும். வேற ஒன்றுமே இல்லைங்க.
மினிஸ்டர் தான் போய்
சமீபத்தில் ஸ்கூல் பசங்கிட்ட வந்துட்டு போதை பழக்கம் அதிகமாயிருச்சு, பள்ளி மாணவிகள் வந்துட்டு இந்த பிரச்சனை இதாயிருச்சு அப்படின்னா யார் வந்து முதல் பேட்டி வந்து கொடுக்குறா? ஒரு ஸ்கூலில் வந்துட்டு சைதாப்பேட்டை வெஸ்ட் மாம்பலத்துலேயே ஒரு ஸ்கூலில் வந்துட்டு ஒரு பையன் ஒரு ஆள் இந்த ஆன்மீக சொற்பொழிவு ஆட்டுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பையன் அந்த தெரில மகாவிஷ்ணுவோ ஏதோ ஒன்று, அந்த பையன் பேசுனாங்கிறதுக்காக யாருங்க வந்து பேட்டி கொடுத்தா?
மகாவிஷ்ணு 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 பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தான் கொடுத்தாரு.
அப்போ காவல்துறைக்கு மட்டும் எதுக்கு வர மாட்டேன்றாங்க? சீர்படுத்துகிறேன் சீர்படுத்தணும்னா பள்ளி கல்வித்துறையை சீர்படுத்தணும் அப்படின்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வராருல, போக்குவரத்தை சீர்படுத்தணும்னா போக்குவரத்துறை அமைச்சர் வராருல, அப்போ காவல்துறையை சீர்படுத்தணும்னா அப்போ யார் வரணும்?
முதலமைச்சர் வரணும்.
கள்ளச்சாராயம் டெத்துக்கு வந்துட்டு யார் முத போனா? மதுவிலக்குத்துறை அமைச்சர் போனாரா? யார் போனா? கள்ளக்குறிச்சி மதுராந்தகம் கள்ளச்சாராயத்தில் இறந்தாங்கல்ல, யார் உடனே போனா? சொல்லுங்க சொல்லுங்க, உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். யார் போனா? மதுவிலக்குத்துறை அமைச்சர் போனாரா? முதலமைச்சர் போனாரா? முதலமைச்சர் தானே போனாரு.
முதலமைச்சர் தான் போனார்.
மற்ற துறைகளுக்கெல்லாம் போறாருல, ஏன் இதுக்கு போகலை? இதுக்கு ஏன் போகலை? போயிருக்கணுமா இல்லையா? அப்போ அந்த பசங்களோட ஓட்டு நான் என்ன அரசியலாகவே பண்ணுங்க, நீங்கள் அரசியலாகவே பண்ணுங்க. அரசியலோட கிளைமேக்ஸ்னா ஓட்டு, அந்த வாக்கு தானே. அந்த வாக்குக்காக நீங்கள் போகணும்ல. யார் பக்கம் நியாயமாக இருக்கும்? நேற்றுக்கு நைட்டு வருது நியூஸு, என்ன தெரியுமா வருது? அந்த பையன் தப்பிச்சு போகும்போது வலிப்பு விழுந்து செத்து போயிட்டான்னு சொல்லி வருது.
ஆமா, வலிப்பு செத்து போயிட்டாங்க.
அசிங்கமாக இல்லையாங்க? ஊரே பார்த்துருக்குதுங்க. அந்த மடப்புரம் கொதிச்சு போயிருக்கிறாங்க. அந்த செய்தியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த மக்கள் கொதிச்சுட்டாங்க. ஏற்கனவே குக்கரில் இருக்கிற மாதிரி அந்த 20 20 40 60 80 போய் நிற்கிறாங்க. நைட்டு நியூஸ் வருது, அந்த பையன் அந்த இடத்துல தப்பிச்சு போக பார்த்தான். தப்பிச்சு போக பார்த்தோன்னா அப்போ இந்த பையனை இன்னும் அக்யூஸ்டுன்னு சொல்கிறீங்களா? முறையாக அந்த பெண்மணி முதல் வீட்டில் இருந்து அந்த நகையை எடுத்துகிட்டு வந்தாங்களா இல்லையா? நகையை எடுத்துகிட்டு வர்றவங்க பேக்கில் எதுக்கு வச்சாங்க? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. நீங்கள் எங்கிருந்து நீங்கள் விசாரிக்கணும். நீங்கள் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வேற எங்கேயும் போயிட்டு வந்தீங்களா? இவ்வளோ விசாரிக்கணும். வேற எங்கேயும் அது என்னமோ சொல்கிறாங்க, ஏதோ ஸ்கேன் சென்டருக்குலாம் போயிட்டு வந்தோம் வச்சோம் அப்படின்றாங்க. ஸ்கேன் சென்டரில் நகையை போடக்கூடாது, ஸ்கேன் எடுக்கும்போது நகையை போடக்கூடாது, பர்ஸில் வைக்கணும்பாங்க. அங்கே நீங்கள் செக் பண்ணீங்களா? எந்த ஸ்கேன் சென்டருக்கு போயிட்டு வந்தீங்க? யார் என்ன ஏது எல்லாத்தையும் விசாரிக்கணும்ல. அந்த பையன் தப்பிச்சு அப்போ இன்னும் நீங்கள் சுற்றி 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 என்ன வர்றீங்க? அவனை ஒரு அக்யூஸ்டாகவே கட்டுறீங்க. இறந்து போனவன ஒரு அக்யூஸ்டாகவே கட்டுறீங்க. அவன் காருக்குள்ளே ஏறவே இல்லை, காருக்குள்ளே ஏறவே இல்லைங்க.
காருக்குள்ள ஏறவே இல்லை.
அந்த பையன் காரே ஓட்ட தெரிலன்னு இருக்கிறான்ல.
எனக்கு கார் ஓட்ட தெரியாங்க, என் தம்பி வேணால் கூப்பிட்றேங்க, அவன் வேணால் வண்டியை நிப்பாட்டுவாங்க அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறேன். அந்த வண்டியை நிப்பாட்டும் போது அந்த பொம்பளைகளும் அந்த அம்மாவும் அங்கே தான் நிற்கிறாங்க. அந்த அம்மா, அந்த பெண்மணியும் அந்த அம்மாவும் அங்கே தான் நிற்கிறாங்க. எப்படி எடுக்க முடியும்? 9 ஒன்றா டக்கு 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 டக்குன்னு எடுத்து விழிச்சிட முடியுமா? அங்கே நிற்கிறாங்க, 9 ஒன்றாங்க எடுத்து பேக்கெட் இப்படி வச்சுட்டு அவன் இறங்கும் போது பார்க்க மாட்டாங்களா? அப்போ இது அந்த அவங்களோட ஒரு மிஸ்இன்ஃபார்மேஷனால் ஒரு உயிர் பலியாக இருக்குது. அந்த மிஸ்இன்ஃபார்மேஷன் ஒரு அதிகாரி கொடுத்த அழுத்தத்தினால் கீழே இருக்கும் அதிகாரிகள் அவங்கள வந்துட்டு தன்னவங்க அது முதல் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸுன்றவங்கள வந்துட்டு எப்படி சொல்லுவாங்கன்னா அடிதடிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறதா தான் சொல்லுவாங்க அவங்கள. இந்த வீர தீர செயலெல்லாம் காட்ட வேண்டிய இடம் அரசியல்வாதிகள் பிள்ளைகள்கிட்டையும் உயர் அதிகாரிகளின் பிள்ளைகள்கிட்டையும் போய் காட்ட சொல்லுங்கள். இந்த வீர தீர செயலில் எங்கே காட்டட்டும். கேட்குறவங்க ஆள் இல்லைன்னா போதும், அப்ராணி சப்ராணினா போதும். அதுவும் திராவிட மாடல்னா கேட்கவே வேணாம். இது கேட்டால் எல்லாருக்குமான அரசு, எல்லா மக்களுக்குமா. என்ன எல்லா மக்களுக்குமான அரசு?
எல்லாத்துக்குமே திராவிட மாடல குறை சொல்ல முடியுமா?
அப்புறம் உங்களை தான் சொல்லுவோம், நீங்கள் தானே ஆள்றீங்க. அப்புறம் உங்களை சொல்லாமல் வேறு யாரை சொல்ல முடியும்? ட்ரம்ப்பையா சொல்ல முடியும் நான்? இதுக்கெல்லாம் காரணம் ட்ரம்ப்புன்னு. இல்லாட்டினா இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் நேருன்னு சொல்லிடவா? உங்களை சொல்லாமல் அப்புறம் யாரங்க சொல்கிறது? அப்புறம் யாரை சொல்ல சொல்கிறீங்க? எந்த கொம்பனாலும்
சரி, முதலமைச்சர் வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறாரு அப்படின்னா அவரையும் பிரஷர் பண்றதுக்குன்னு ஒரு கவர்மெண்ட் இருக்குதானே செய்யுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குதானே செய்யுது.
எங்கே இருக்குது?
அவர் ஏதாவது பண்ணாருன்னா தடுக்கிறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்காங்கல்ல.
அப்புறம் சிபிஐ வருவாங்க, அவங்க சிபிஐ கொடுக்கட்டும், அவங்க அரசியல் பண்ண தான் செய்வாங்க.
ம். ம். ம்.
தடுக்கிறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வரணுன்னாங்கன்னா எனக்கு நீங்கள் கேட்குறது புரியல எப்படின்னு.
இல்ல, அவர் இப்ப முதலமைச்சர் நீங்க சொல்ற மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாருன்னே வச்சுப்போம். ஆனா அவருக்கும் ஒரு முட்டுக்கட்டையா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிக்குது இல்ல?
இந்த விஷயத்துக்கு எதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வரப்போகுது?
அதான் அவர் என்ன பண்ணாலுமே தடுத்து நிறுத்துறாங்கல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் தடுத்து நிறுத்துறாங்கல்ல
என்ன எங்கள் ராஜ்நாத் சிங் வந்து அவர் சிஎம்மோட அப்பாவுக்கு காயின் வெளியிட்டதுக்கு வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வரமாட்டேனாங்களா?
சார். அது வந்து காயின் வெளியீட்டு விழாவுக்கு அரசை சார்ந்தவங்க, மத்திய அரசை சார்ந்தவங்க கூப்பிடுறதுங்கிறது ஒரு நாகரிகமா கூப்பிடுறாங்க.
இல்லையே, பினராயி விஜயன் வந்துட்டு கேரளாவில் நம்பூதிரி பாட்டுக்கு வந்துட்டு இபி அவருக்கு காயின் வெளியிட்டாங்க, யாரையும் கூப்பிடலையே.
ம்.
அப்புறம் ரூல்ஸ்லாம் கிடையாது.
ம்.
அது நீங்களாம் இங்கே உங்கள் ஊடகம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இந்த 4 வருஷமாக உங்கள் ஊடகம் பண்ணக்கூடிய இந்த ஒரு ஒரு ஸ்டோரிஸு, இந்த நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்களா, அட்டேங்க பின்றீங்க போங்க, பின்றீங்க. சீரியஸாகவே சொல்கிறேன், சான்ஸே கிடையாது. அதாவது இங்கே என்ன பண்ணாலும் வந்துட்டு என்னது மேலே இருந்து முட்டுக்கட்டை போடுறாங்கன்னு. இந்த இப்போ கூட நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு உங்கால் தான் சொல்லிட்டு வந்திருக்கிறாப்புல, நம்ம முதலமைச்சர் தான் போய் சொல்லிட்டு வந்துட்டு மோடி அவர்களின் தொலைநோக்கு சிந்தனை சூப்பராக இருக்குதுன்னு. அது மாதிரி இவங்க அவங்கள பாராட்டிக்கிடுவாங்க, அவங்க இவங்கள பாராட்டிக்கிடுவாங்க. எந்த இதுலங்க முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்கிறாங்க எனக்கு சொல்லுங்களேன், எனக்கு கொஞ்சம் லிஸ்ட்டு போடுங்க.
ம். நீட் தேர்வு மசோதாவுக்கும் ஒரு முட்டுக்கட்டை போடுறாங்க.
நீட் தேர்வு மசோதா யார்கிட்ட இருக்குது?
ம். தமிழ்நாடு அமைச்சரவையில் இருக்கு.
தமிழ்நாடு அமைச்சரவையில் என்ன பண்ணிகிட்டு இருக்கு? 50 லட்சம் கையெழுத்து வாங்கி என்ன பண்ணீங்க?
சொல்லுங்க.
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ம்.
ஏங்க, அது பெரிய ப்ராசஸ்ஸுங்க. நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் சப்போர்ட்லாம் பண்ணல. அது சின்ன பிள்ளை படிக்கிற பையன் இவங்க ஏமாற்றிட்டு வந்துட்டாங்க.
ம்.
நாங்கள் வந்தால் ஒரே மொதல் கையெழுத்தே நீட்டை தூக்கி கடாசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இதுக்குள்ளெலாம் போக வேணாம். அது என்னென்னா, அது போகணும், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் இவங்க மசோதா நிறைவேற்றணும், வைக்கணும்.
ம்.
அதெல்லாம் ஏகப்பட்ட ரூல்ஸு, ஏகப்பட்ட இது இருக்குது.
ம்.
இவங்க ஏதோ நாங்கள் குருட்டாம்போக்கில் சொல்லிட்டு வந்துடுவோம்டா, வந்து மொதல் ஆட்சியை 10 வருஷமாக வரல, மொதல் வந்து உக்காந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உக்காந்துட்டீங்க.
ம்.
இதில் அவங்க என்ன முட்டுக்கட்டை போட்டாங்க?
ம்.
சும்மா அதெல்லாம் பேசாதீங்க.
ம்.
இது ஒரு கையால் ஆகாத அரசு. நீங்கள் ஒரு டிஎம்கே சப்போர்ட்டுங்கிறது எனக்கு தெரியும், திராவிட மாடல் சப்போர்ட்டுங்கிறது எங்களுக்கு தெரியும். இல்லைன்னா சொல்ல உங்கள் முன்னாடியே நான் சொல்கிறேன், மக்கள் கொதிச்சு போய் இருக்கிறாங்க.
நான் டிஎம்கே சப்போர்ட்டர்லாம் இல்லை. நம்ம வந்து கேள்விகளை கேட்கிறோம், நம்ம செய்திகளை படிச்சு நம்ம பத்திரிகையாளரா இருக்கிறோம், கேள்வி கேட்கிறோம்.
இல்லையே, இப்போ உங்களை மாதிரி ஊடகவாதிகள் வந்துட்டு அதிமுக இருக்கும்போது காட்டிய அந்த ஆர்வம், ஒரு ஆர்வ கோளாறு, அது எதுவுமே இப்போ கிடையாது.
ம். ம்.
இப்போ ஃபென்னிக்ஸ் ஜெயராஜுக்கு உங்களை மாதிரி ஊடகவியாளர்கள் பேர்லாம் கூட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சினிமாக்காரங்களை இருந்து உங்களை மாதிரி ப்ரெஸ் பீப்புள், மீடியாக்காரங்க எப்படி எப்படிலாம் பேசுனீங்கலாம் எனக்கு தெரியும். நான் அது என்ன இப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் இல்லையா? ஏன் இதுக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் போயிட்டீங்க ஈரான், இஸ்ரேல், அதுவும் பெரியாரிஸ்டுகள் குரூப்லாம் வந்து பேசக்கூடிய சர்வதேச அரசியலில் தான் இருப்பாங்க, லோக்கலில் வரவே மாட்டாங்க. இப்போ சப்போஸ் என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அந்த காவல்துறையினரில் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பார்ப்பனராக இருந்திருந்தால் இந்நேரம் பொழந்து கட்டியிருப்பீங்க. இல்லாட்டினா இந்த சம்பவம் வந்து அதிமுக இல்லாட்டி குஜராத்தில், ஊபி, மாப்பி அங்கெல்லாம் நடந்துருந்துச்சு, மகாராஷ்டிரா அங்கெல்லாம் நடந்துருந்துச்சுன்னா இந்நேரம்லாம் அட்டையங்க கேட்கவே வேணாம். வீரமணிலேருந்து திருமுருகன் காந்தி வரைக்கும் வால் போஸ்டர் அடித்து வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு மீட்டிங்கை போட்டிருப்பாங்க இந்நேரம். ஏழைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறையினர் சங்கிகள் புகுந்து விட்டனர். கரெக்டா? காவல்துறையினில் காவல்துறையா காவித்துறையா? டிஎம்கேனா அப்படியே இது வந்து சர்வதேச பிரச்சனை, இது மனிதாபிமானமற்ற செயல், இதை கண்டிக்கணும்.
சரி, அப்படி இருந்தாலுமே டிஎம்கே கவர்மெண்ட் அந்த 5 பேரை கைது செஞ்சிருக்கிறாங்க இல்லையா?
ரிசல்ட்டு என்னன்னு கைது செஞ்சுருக்கிறாங்க. அந்த பையன் வலி விழுந்து இறந்து போயிட்டதா இவங்க ஒரு கேஸ் கொடுத்துருக்குறாங்க.
அது காவல்துறை கொடுத்தது, அது காவல்துறை கொடுத்தது, அது டிஎம்கே அரசு கொடுக்கல.
இது காவல்துறை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
சப்பா, காவல்துறை யார் கட்டுப்பாட்டிலங்க இருக்குது? நான் அத்தனைங்க மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன். காவல்துறை வேற, காவல்துறையோட அமைச்சர் வேறையாங்க. அப்போனா அவருக்கே தெரியாமல் இவங்க எல்லாம் பண்ணுறாங்கன்னா அப்போ என்ன சொல்கிறது? சுற்றி சுற்றி எங்கே வருது? இந்த அரசுக்கே தெரியாமல் அதிகாரிகள் செயல்படுறாங்கன்றது வருதா? இவங்க கட்டுப்பாட்டில் இல்லைங்கிறது வருதா? இந்த அரசோட கட்டுப்பாட்டில் காவல்துறையும் இல்லை, எந்த துறையும் இல்லைங்கிறது வருதா? ஒத்துக்கிட்டு போங்க. ஏங்க, எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாதுங்க. நாங்கள் ஒரு கையாளாதங்க. நாங்கள் சும்மா ஏதோ வாய் சவடால் விட்டு நாங்கள் வந்துட்டோங்க. நாங்களும் இந்த சீட்டில் உக்காரணுங்க, அதுக்காக வந்துட்டோங்க. மற்றபடி எங்களுக்கு எதுவுமே தெரியாது, your honour, sorry my lord அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. எதுக்கு?
இப்ப நீதிமன்றத்துல இப்படி கேள்விகள் கேட்டிருக்கிறாங்களே, நீங்க எந்த தைரியத்துல அவங்கள அடிச்சிருக்கிறீங்க, என்ன என்ன காரணம், உண்மையிலே என்ன காரணம், அவர் என்ன தீவிரவாதியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கிறாங்களே. அப்போ அவங்க மேல நடவடிக்கைங்கிறது தீவிரமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இப்போ கைது செய்யப்பட்ட அந்த காவல்துறை அதிகாரிகள் மேல.
அதாவது எழுத்தாளர் சுஜாதா ஒன்று சொல்லுவார், எல்லா பிரச்சனைகளுமே ஒரு காலத்தில் அழுத்து விடும், புது பிரச்சனைகளை தேடி போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது மாதிரி தான் இருக்கும்.
இது 10ஓட 11 கடந்து போயிருன்னு சொல்றீங்களா?
வேற என்ன பண்ணுவாங்க, வேற என்ன பண்ணுவாங்கன்றீங்க?
நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையா?
அதுக்கு தான் எக்ஸாம்பிள் சாத்தான்குளம் சம்பவத்தில் இப்பயும் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிற அந்த குற்றவாளிகள், அவங்க பேராத ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த ஒரு 4 போலீஸ்காரங்க பேராத ஞாபகம் இருக்கா?
ஸ்ரீதரன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அவர் இன்ஸ்பெக்டரு, சோடலைன்னு ஒருத்தரா, வள்ளியூர்காரர் ஒருத்தர், ஜாலியாக இருக்கிறாங்க, ஒன்றுமே பண்ண மாட்டேன். நான் வேணால் ஒன்று கேட்குறேன், இப்படி வேணால் செய்வோமா? ஒரு யோசனை சொல்லுவோம். கைது செய்யப்பட்ட காவல்துறை இருவர் தப்பி சென்று தற்காப்பு நடவடிக்கையால் அப்படி எதுவும் பண்ணுவாங்களா? இது மற்ற கேஸ்னா இந்த மாதிரி சென்சிட்டிவாக ஒரு கேஸு. இப்போ ஒரு காவல்துறையினரை வந்துட்டு அதே சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆல்வின் ஜோசோ ஏதோ ஒரு பேர், ஒரு போலீஸ்காரர், அவரை இது மாதிரி இப்போ ரைடு வந்த இடத்துல அவரை கொலை பண்ணிட்டாங்க. அந்த ரவுடிகள் என்ன பண்ணாங்க? தப்பி சென்ற காரணத்தினால் என்கவுண்டர்னு வந்துச்சா? அந்த மாதிரி அது இது வருமா? எதுவுமே வராது. ஏன்னா இது அதிகார வர்க்கம். அதை புரிஞ்சுக்கோங்க. உங்கள் திராவிட மாடல் அரசுனால இந்த அதிகார வர்க்கத்தை ஒன்றுமே பண்ண முடியாது. வழக்கம் போல் இதுலேயும் ஜீரோ. இந்த துறையில் முட்டை, இந்த துறையில் முட்டை, இந்த துறையில் முட்டை, முட்டை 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 முட்டை, இதில் சூப்பர் முட்டை, அவ்வளோதான் உங்களுக்கு மார்க். எதிர்கட்சிகளை அரசியல் பண்ணணும்னா பண்ணத்தான் செய்வாங்க. உங்கால் கேட்ட மாதிரி தான் அரசியல் செய்யாமல் என்ன அவியலாக செய்வார்கள் கேட்டாரா இல்லையா? இவங்க பண்ணத்தான் செய்வாங்க. அதெல்லாம் யாராலையுமே இதை அரசியல் செய்யாதீர்கள், இதை இப்படி செய்யாதீர்கள், அதை அப்படி செய்யாதீர்கள்னா அது எப்படி விடுவான் அவன்? சொல்லத்தான் செய்வாங்க. அப்படி சொன்னதுனால தான் இந்த விஷயமாவது வெளியில் வந்துச்சு. நீங்கள் அந்த ஊருக்காரங்கிட்ட கேட்டு பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு ஒரு பையனை இது பண்ணிட்டாங்க வச்சுட்டாங்க எல்லாமே சொல்லுவாங்க அவங்க. இந்த விஷயமாவது வெளில வந்துச்சு. ஸோ வழக்கம் போல் இந்த கலாச்சார விஷயத்தில், இந்த வேங்கைவயல் விஷயத்தில், நீட்டு விஷயத்தில், பெண்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாலியல் கொடுமைகளுக்கு நடந்துட்டு இருக்கு பாருங்க, அதில் இதில் எல்லாத்துலேயும் தோத்துட்டு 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 வர்ற மாதிரி இந்த லாக்அப் டெத்துலேயும் தோத்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த இது 24 லாக்அப் டெத் நடந்திருக்கு இது வரைக்கும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் அதை பண்ணிடுவோம். இந்த ஃபெனிக்ஸ் ஜெயராஜ் எல்லாம் பெரிய விஷயமாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க. இதே மாதிரி தான் தேர்தலுக்கு ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சு, 5 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய இஷ்யூவாக நீங்கள் தான் எடுத்துகிட்டு வந்தீங்க. அப்போ உங்கள் ஆட்சியிலையும் இதே உனக்கு கண்டினியூ ஆகுதுன்னா, இதே மாதிரி கண்டினியூ ஆகிட்டு இருக்குதுன்னா உங்களை நம்பி எப்படி நாங்கள் அரசை கொடுக்குறது?
பொதுமக்களுக்கு, எங்களை மாதிரி சாமானிய மக்களுக்கு, காமன் பீப்புளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? இந்த நடவடிக்கைகளை உங்கள் அரசியல்வாதிகளின் பிள்ளைகளிடமும் வாரிசுகளிடமும் உயர் அதிகாரிகளின் பிள்ளைகளிடமும் கேளுங்க. கேட்குறதுக்கு யாருக்காவது இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யாருக்காவது திராணி இருக்கா? உங்கள் திராவிட மாடலெல்லாம் திராணி இருக்கான்னு சொல்லுங்கள். இல்லை அந்த மாதிரி நாங்கள் எடுத்துருக்குறோங்க, இந்த மாதிரி உயர் அதிகாரியின் மகன் இந்த மாதிரி ஒரு வழக்கில் சிக்கியிருக்கிறாரு, ஒரு திருட்டு வழக்கில் சிக்கியிருக்கிறாரு, அவரையும் இந்த மாதிரி நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோங்கன்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் கொடுங்க எனக்கு சித்தார்த். இந்த மாதிரி அரசியல்வாதியின் மகன் மீது இந்த மாதிரி ஒரு புகார் வந்தது, ஒரு திருட்டு புகார் வந்தது, அவர் தேடப்படும் குற்றவாளியாக இருந்தால் காவல்துறையினர் அவரை தூக்கி வைத்து இதே மாதிரி கும்மு கும்மு என்று கும்மினார்கள். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? அப்ராணி சப்ராணி, அவங்கக்கிட்ட இந்த வீரத்தை காட்டுறது. வேறு என்ன பண்ணியிருக்கீங்க? அந்த உயரதிகாரி இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியல. அந்த 5 பேர் தான் சொல்லணும், அந்த 5 போலீஸ்காரங்க தான் சொல்லணும். அதையாவது சொல்ல சொல்லுங்கள். எதுக்காக இந்த நடவடிக்கை, இவ்வளோ தீவிரமான நடவடிக்கை எதற்கு? ஒரு பெண் திருப்புவனம் காவல்துறையில் வந்துட்டு புகார் செய்த பிறகு இன்ஸ்பெக்டர் அவர்களை விசாரித்து அனுப்பிய பிறகு மறுபடி ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் யாரின் உத்தரவின் பேரில் இந்த பசங்களை வந்து தூக்கிட்டு போனாங்க? யாரின் உத்தரவின் பேரில் இந்த பசங்களை வந்துட்டு இவளை அடிக்க சொன்னார்கள்? யாரின் உத்தரவின் மீது அவர்களை கொலை செய்தாலும் பரவாயில்லை அப்படின்ற அழுத்தத்தை கொடுத்த அதிகாரி யாரு அப்படின்றதையாவது டிரான்ஸ்பரண்டா சொல்ல சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லட்டுமே. அப்படி சொல்லாத வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.